ஆமா, இந்த ஆரம் எங்க வாங்கினே?
ஆ, கடையில்
இந்த ஆரம் சரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் யார் எடுத்து கொடுத்தா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
ஆ சொல்லு. ம் பா. சா சரி, கிளம்பிட்டியா?
கிளம்பியாச்சு. அழகா இருக்குடாக்கா, அழகா இருக்குண்ணா.
வண்டி ஆ ஏதோ இன்னைக்கு லட்சணமா இருக்கிற மாலா, நீட்டா அழகா.
ஆனா நீ ஏன் இப்படி அலங்கோலமா இருக்க வந்திருக்க? ஒரு லட்சணமா என்ன மாதிரி பண்ண தெரியாது உனக்கெல்லாம்.
நான் அலங்கோலமா இருக்கிறேனா?
பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு.
நான் அலங்கோலமா இருக்கிறேனா?
அப்புறம்
சரி சந்தோஷம். ரோட்டில் நடந்து போனால் பார்க்குற சனம் என்ன சொல்லும்?
என்ன சொல்லுவோம்?
சரி, அவங்க என்ன கிளம்புறாங்களா இல்லையா?
யாரு அழகுடி
கிளம்பலீங்களா?
பேசாதீங்க, அவருக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன் இல்லைங்களா?
சீக்கிரமா சீக்கிரமா இப்போ ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் எடுத்து மாட்டுங்க, ஓடுங்க போங்க.
பேசாதீங்க பாருங்க. கொண்டு வந்திருக்கீங்களா இல்லையா? ஃபாரின்ல இருந்து தான் வந்தீங்க, வச்சிருக்கீங்களா இல்லையா?
ஐயோ,
போட்டுருவோம்.
எங்க அவங்க காணா?
யாரு?
அவங்க அவங்க உங்க ஆண்டி.
எவங்க? எவங்க? எங்க ஆண்டியா?
ம்
அவங்க இப்ப உனக்கே தெரியல.
ஆமா,
நீ தான் இருந்து நீ தான் வாக்கு போட்டு போன, நான் ஓட்டிட்டு வந்தேன்னு நீ சொல்றீல்ல, உனக்கு தெரியாதா?
நான் உங்களடி அம்மா காத்து இல்லாம அவ பேன் அந்த பக்கம் திரும்பி இருக்குது.
ஃபேன் போட்டு இருக்குதுல்ல,
எங்க பேனு போட்டிருக்குது?
இந்தாங்க நல்லா காத்து வருது, வேற குளிருது எனக்கு.
என்ன?
அடாடாடாடாடாடாடா,
குளிருது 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 குளிருது.
குளிருது.
குளிருதா?
ஆ.
எடுத்து அடிச்சுன்னு வச்சுக்கோ.
ம்
இங்கெல்லாம் அப்படியே கோழி முட்டை கோழி முட்டை கணக்கா அவிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறது.
சுடிதார் போடுற என்ன நீ போடலையா?
நான் ஜீன்ஸ் டிஷர்ட் போடலான் இருந்தேன்.
இவ ஏன் சேலை கட்டிட்டு உட்காந்துருக்குறா?
அது என்னமோ தெரியல.
என்ன அப்புறம் என்ன என்னத்தை கட்ட சொல்றீங்க? புள்ள பெற்றதுக்கு அப்புறம் என்ன வேற என்னத்தை போட்டுட்டு போறது?
ஏடி தாவணி பாவாடெல்லாம் போட்ட சுடிதார்
சுடிதார் போட்டு ஆ
அது ஒரு நாளைக்கு ஆசைக்கு போடுறது தான்.
போடுற.
பாவாடை சட்டை போடுற.
ஒரு நாளைக்கு ஆசைக்கு போறது. அன்னாடும் அதே பொழப்பா இருப்பாங்களா?
தா நீ வந்து சரியில்லை,
ஆமா போ,
ஆ
ஒரு பொழப்பு தானே சரியில்லை.
இதெல்லாம் சரி வராது. ஆமா,
பரவாயில்ல பரவாயில்ல, நீ பொழைச்ச
ஆமா, வீட்டை விட்டு துரத்து விட்டுறீங்களோ?
ஆ
பொழப்பு தான் கவண்டபாளையமே சொல்லுது. அப்புறம் என்ன உன்
ம்
மேக்கப் போட்டிருக்கலாம்.
பொழப்பு?
என்ன மேக்கப்பு?
மேக்கப் பாரு, எவ்வளவு மேக்கப் பாருங்க.
நல்ல மேக்கப்.
புருஷன் எங்க போனான்னு தெரியல, மேக்கப்பு.
ஆ ஆ புருஷன் எங்க போனான்னு தெரியல.
மாலா, அந்த நாய் நீ பேசக்கூடாது.
ஏன் கையை கையை நீட்டு போயிட்டு அடிச்சு அப்படியே அவ்வளோ தண்ணி.
தாலி கூட இல்லை இவளுக்கு. ஏடி அடி,
என்னடி ஆள் கூட ஆள் இருக்குதுன்னு ஜோடிக்கு ஆள் இருக்குதுன்னு பேசுறியா?
புருஷனே இல்லை, எங்க தாலியும் இல்லை புருஷனும் இல்லை, குழந்தை வேற பெத்துக்கிறேங்கிறா.
ஆ அதெல்லாம் ஆ
என்னடி உங்க நாடகம்?
இதெல்லாம் இதெல்லாம் நீங்க தேவையில்லாத பேசுறது.
யார் என்ன கூப்பிட்டது?
ஏன்
யார் என்ன கூப்பிட்டது?
அத்தைக்கு வாங்க, உட்காருங்க.
இங்க வாங்கி இந்த ஆயத்தை கேளு,
இந்த செட்டில் ஏறி அங்கு வராட்டி நான் தான் கதாநாயகி.
அப்படித்தான் இருக்கட்டும்.
சரி உட்காருங்க, வந்தது வந்துட்டீங்க உட்காருங்க.
என்னாச்சு?
இது என்னன்னு கேளு.
என்னடி ஆச்சு?
எப்படி பாருங்க.
தாலியும் இல்ல, குழந்தை வேற
யாருக்கு?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இவங்க ரெண்டு பேரும் செட்டு சேர்ந்துக்கிட்டு என்னை புடிச்சுக்கிட்டாங்க இன்னைக்கு.
பெத்துக்க, புருஷன் எங்கன்னு தெரியல.
ஆ, ஆ,
அங்க பாருங்க கடவுளே,
ஆ ஆ
ஆ, என்னதான் இப்போ பிரச்சனை?
இல்ல இவளுக்கு என்னன்னு கேக்குற, ஒரு மேக்கப்பும் சரியில்லை இவளுக்கு.
என்ன கேட்டவள? யாருக்கு? ஏண்டி அவளுக்கு என்னடி?
கேட்டுக்கடி,
கேட்டுக்காங்க காதல் ரெண்டு பேரும் எதையா காய்ச்சி ஊத்தி இருக்கிறீங்களா என்ன கேளுங்க.
அவ என்ன சொன்னானா,
ஆஹ்
என்ன சொன்னா மருமகளே?
உங்க அத்தை உங்க வம்சாவளி எல்லாம் இப்படி ரொம்ப மேக்கப் போட்டு திரியுது, இப்படி எல்லாம் தொங்க விட்டுக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, ம் ம்
ஊசி மணி பாசி மணி மாதிரி.
ஒரு காலத்துல நான் சொல்லியிருப்பேன் நீங்க நினைக்கிறீங்களா? ஆஹ்
இல்லவே இல்லை செல்லம்.
ஆ பாத்தியா?
அவ்வளவுதான், விட்டுருங்க விட்டுருங்க. அவங்க அவங்க மனசுக்கு தெரிஞ்சா போதும்.
என்ன சாமி இதெல்லாம்? என்னது இதெல்லாம்?
உம்
ஓ, அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
என்ன அப்புறம் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது
எங்க செட்டிலர் அவளையே அடி அடிக்கிற இருடி.
இப்ப இது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க, இப்ப அடிச்சுட்டு பாருங்க.
ஆ.
எதுக்குடி அடிக்கிற பேசிட்டே இருக்கும்போது?
இவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் மாத்துக்கட்டுல பேசிட்டு இருந்தாங்க.
ஒரு அடியோட நிப்பாட்டிட்ட.
ஆஹ் கேட்டுக்கிட்டியா?
பாத்தியா என்னெல்லாம் நாயம் உனக்கு இப்படி.
ஆ,
சரி செட்ல எங்கடி எங்க காணோம்?
ஆ, ஆ.
அவங்க தான் காணோம்.
அவங்க தான் காணோம், இன்னும் எங்க
நம்ம செட்ல
ஆ.
போயிட்டாங்கன்னு தெரியல.
ரங்கு வராட்டி நாம தான் கதாநாயகி.
அதான் கதை.
இப்ப எல்லாம் சிரிச்சுட்டுக்கல, சண்டை சச்சரவு எதுவும்
காணோம்.
ஆமா.
இல்ல இல்ல.
ஆனா எப்படி குழந்தை?
இருந்தாலும் என் மனசு அடிச்சுக்கு
ஏன்டி அவளுக்கு புருஷன் இருக்குது, என்ன
என்ன
புருஷன் இல்ல,
என்ன
அவர் ஊருக்கு தானே
காணோம் பாரு.
பாக்கியத்தை
போயிருக்கிறாரு,
புருஷன் எங்க போயிட்டாரு?
ஊருக்கு போயிருக்கிறாரு.
அவர் ஊருக்கு தானே போயிருக்கிறாரு.
எப்போ?
யாரு?
அவரு உங்க உங்க மகன் எங்கேயோ போயிட்டாராமா,
வர வந்துட்டான். இனிமேல எல்லா வீட்டுக்கும் டீ தான்.
ஆ
அவரே இல்லையே. இப்ப எதுக்கு நீ இப்ப சிவி சிங்காரிச்சு உட்காந்துருக்க? ரெண்டு பேரும் மாத்துக்கட்டல ரெண்டு பேருமே கேக்குறாங்க.
எவ கேட்டவ? எவ கேட்டவ?
ரெண்டு
ரெண்டு பேரும் தான்,
எவ கேட்டவடி?
பேர் என்ன மூணு பேரும் என்ன தெரியும்? என்னடி எவ கேட்டது?
ரெண்டு பேரும் தான், ரெண்டு
ரெண்டு பேர்த்துல எவ கேட்டா?
ரெண்டு பேர்த்துல ரெண்டு பேர் தான்.
பேரும் தான் கேட்டாங்க.
ஏண்டி என் மாமன் ஊருக்கு போயிருப்பான், உலகம் சுத்த போயிருப்பான், எங்க வேணாலும் போயிருப்பான்.
ஆ. ஒண்ணுமே இல்லையே கழுத்துல, ஒண்ணுமே இல்லையே கழுத்துல.
புரியல.
அது கழுத்துல
ஏ இருடி.
ஆ.
இருந்தாதாடா மோதிரம் போட்டா கூட
ஏண்டி
ஆ.
பொண்டாட்டி தான் அவன்.
அவ தரமா முறையா வாக்கப்பட்டு வந்தவ.
ம். மோரையா நாகரா?
ஆமா, சின்ன மாமனாவுக்கு பெரிய மாமனாவுக்கு தண்ணி வடக்கேறு போட்டது எங்க?
முறங்கட்டு போனோம்
உனக்கு ஒண்ணு காணா, உனக்கு
சின்ன மாமனா பே,
பேசுறா பாரு.
ஒண்ணு காணா.
சின்ன மாமனா பே. ஐதீகம் அப்படித்தான், ஐதீகம் அந்த ஊர்ல அப்படி.
போட்டு அழுத்துங்க அழுத்துங்கிறேன்.
அந்த ஊர்ல ஐதீகம்
ஆனா புருஷனோட தானே பொழைக்கிறேன் நான்.
கண்டிப்பா
அது ரெண்டு புள்ள முத்து முத்தா
செல்லக்கிளியே.
ஐதீக மாமா
பெத்திருக்கிறேன், சிங்கினி மங்கினி.
ம்
ஏன் சிங்கினி மங்கினி.
சிங்கினி மங்கினி எங்கடி பிள்ளைங்களை காணோம்?
இந்த பிள்ளைக்கு இந்த விசேஷம் முடிஞ்சனே இவளுக்கு முதல் பத்திரிக்கை எடுத்து வந்து ரெண்டு நாளா உட்காந்து ஒண்ணு கூட போகாம நகராம உட்காந்து காணோம், இங்க வந்துட்டா. சரி இந்த விசேஷம் முடிஞ்சனே ஒரு பத்து கெடா புடிச்சு வெட்டி.
பத்து கெடா, ஒண்ணு ரெண்டுலாம் இல்ல, பத்து
பத்து
பத்து.
கெடா.
என்ன ஒரு அதிசயம், பணக்காரியா தான் இருப்பாள்.
சரி ஆ பாத்துக்க, பெரிய கெடா வெட்டாட்டுக்கு பணம்.
பணமெல்லாம்
பணமெல்லாம் இருக்குது. வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் பற்ற வச்சிருக்கிறாரு.
எனக்கு நீ சொ பத்து கெடான்னு சொன்னதுமே படபடன்னு வேர்த்துருச்சுடி.
வைரத்திலேயே நான் கம்மல் செஞ்சிருக்கேன் ரெண்டு.
வயரத்துல இந்த காதை கொஞ்சம் புண்ணா போயிருச்சுடி.
அதத்தான் காது புண்ணா போயிடுச்சு.
எனக்கு இல்ல, சிங்கினி மங்கினிக்கு.
ஆ சிங்கினி மங்கினிக்கு பெருசா என்ன வேலை செய்யறாரு?
ஓஹோ,
நான் உன்னை விசாரிக்கணும்னே நினைச்சேன்டி.
பற்ற
தங்க பற்ற வச்சிருக்கிறாரு.
எல்லாருமே உன்னை வந்து விசாரிச்சாங்க. நான் விசாரி பற்ற வச்சிருக்காரு, தங்க பற்றை.
பற்ற பற்ற தங்க. ம் ம்
ஓஹோ, பற்றையில என்ன செய்யறாரு?
பரவாயில்ல,
எல்லாமே.
எல்லாமே.
ம் இந்த இவங்கெல்லாம் செஞ்சு கழுத்துல மாட்டி இருக்கிறத எங்க வீட்டுக்காரர் செஞ்சதுதான் ராமசாமி.
ஓ அந்த எனக்கு கூட ஒரு ஆர்டர் கொடுக்கணும்டி.
ஓ ஓ ஆ ம் ஆ ஓ சரி பண்ணி.
ஆ உங்க வீட்டுக்காரர் ஃப்ரீயா இருந்தா கேட்டு சொல்லு. என்ன கை வங்கி இடு போட்டியானோ எல்லாமே பண்ணிடலாண்டி. நல்லா பண்றாராம்ல.
பிரேமோடி கூட போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அநியாயம்.
பத்து கெடாவாமா, பெரிய ஃபங்க்ஷன் ஆட்டுக்கு பாக்கியம் பார்த்துருக்கு.
கோழி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பது, மீன் முட்டை,
இரு ஏ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பதாம். எந்த ஊருடி?
அவங்க ஊர்ல
பற்றக்காரன் பொண்டாட்டி அப்படி கணக்கா இருக்கிறான்.
பொண்டாட்டி அப்படித்தான்
இல்ல,
அப்புறம்
கணக்கா இருக்கிற.
அவங்க ஊர் ஐதீகம்.
முட்டை முட்டை
ம் அவங்க ஊர் ஐதீகம் அது.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பதாம்.
முட்டை முட்டை
முட்டை
டேய்
முட்டை
முட்டை முட்டை
தப்பா கேட்டு போயிடாத. முட்டையா என்ன சொல்?
முட்டை முட்டை
முட்டை எத்தனை?
சைஸை குறைச்சு சைஸை குறைச்சு சொல்லு.
முட்டை ஒரு வந்து ஒரு இரநூறு இரநூறு.
முட்டை.
இரநூறு. அப்புறம் இல்லடி முட்டையிலேயே இரநூறு.
அப்புறம் மீன்
அப்புறம் இன்னும் எத்தனை போடலான் இருக்கிற பத்தாவதுக்கு? இப்ப அப்பளவே சொன்ன இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பதுன்னு.
பத்தாவதுக்கு ஒரு ஆமா
இப்ப முட்டை வந்து எத்தனை போடலான் இருக்கிறான்னு தெரியல.
ஒரு இரநூறு இரநூறு ஐம்பது இரநூத்தம்பது.
இரநூறு இரநூறு ஐம்பதாம்.
இப்போ விசேஷக்காரி, இப்போ விசேஷத்துக்கு போனால் எப்படி இருக்கும்னு இப்பயே கற்பனையில் பார்த்துக்குங்க.
அப்ப இரநூத்தம்பது. வெகு நெத்தியா இருக்கும்.
அல்வா,
ஆ
ஏய் மானகட்ட விட பூசணிக்காய் அல்வா பீசணிக்காய் அல்வான்னு எங்கேயாவது கேட்டிருக்கிறியா நீ?
பூசணிக்காய் அல்வா,
சொன்னாலும் சொல்றான். ஆனா நல்ல பேர் தான் வச்சிருக்கேன். எந்த பிள்ளைங்களுக்கு மொட்டை அடிக்கிற?
ஆ
சிங்கினி மங்கனி வந்துரு.
சிங்கினி மங்கினி. கண்டிப்பா வரேன்.
எங்க எங்க எந்த எந்த ஊர்ல மொட்டை
ஏண்டி அவளுக்கு பத்திரிக்கை வைக்கிற ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பாக்கியத்துக்கு வந்து உட்காந்துருக்கிறேன். நாங்களாம் என்ன வீணா வெத்தியா?
நான் என்னன்னா ஒரு குரூப்ல ஒரு ஆளுக்கு கொடுத்தா எல்லா அது பெரிய ஒரு பத்திரிக்கை வச்சிருக்கிறேன்.
அந்த ஐயோ ஐயோ என்னடி இது?
இது என்ன நீ தானே சொன்ன?
சொல்றதை கேட்டீங்களா இல்லைங்களா? மொத்தத்துக்கு சேர்த்து பெரியோர் பத்திரிக்கை வச்சிருக்கிறாங்களா?
பெரிய எவ்வளவு பெரிய பத்திரிக்கை இருக்கு?
இவ்வளவு பெரிய பத்திரிக்கை,
எவ்வளோ
மூணு
இவ்வளவு பெரிய
இவ்வளவு பெரிய பத்திரிக்கை தூக்கி.
நாளைக்கு உட்காந்துட்டு படிக்கணும்.
அது போஸ்டர் அடிச்சு உனக்கு ஓட்டுறது மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமா,
கல்யாணத்துக்காக கச்சிதமா அடிக்கணும்.
சாப்பாடு இப்படி எல்லாம் தடபுடலாம் தலை புடலா
எல்லாம் நீட்டா எல்லாம் தடபுல புலலாம்.
தலை தலப்லா
தலை புடலா தலைபுலா.
டீ குடிச்சிங்களா?
அவளை போய் ஏண்டி எப்படி மங்களகரமா கிளம்பி இருக்கிறவளை போய்
ம் இன்னும் எனக்கு மன
ஏண்டி அவளை ஈடு ஏன் பாக்கியமே மறந்து இருக்கிறா.
அதையும் சொல்ல இரு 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 நீ கொடி கேளு, அடி கேளு.
அவளை போய் டீ குடிச்சான்னு கேக்குறேன். பத்து வீட்டுக்கு அவ டீ வைக்காம இருக்க மாட்டா.
நீ கொடி போட்டிருக்கிற, மாங்கு வச்சிருக்கிற, புருஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்ப காலையில வாங்க போறேன். சரி நான் கேக்குறேன், ஏன் அப்படி பேசுற நீ?
அங்க ஒண்ணுமே இல்லையே.
நீ ரெண்டு உள்ளைக்கு அம்மாங்கிற, உன் புருஷன் பட்டறையில வேலை செய்யறாருங்கிற, என்னடி இந்த கோலம்?
ஆமா ஆமா,
ஆ
அது
இதுல வேற சின்ன மாமனா தான் தாலி கட்டுவாராமா.
பரவாயில்ல.
அது ஐதீகமா? எங்க ஊர் ஐதீகம் அப்படி சொல்லு.
என்ன ஊருமா அது? அப்படி நீதான் சொல்லணும், சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டேன்
பேசுறீங்க பின்ன
சொல்ல மாட்டேன் ஊரு.
அண்ணையில இருந்து சாத்திரமே
பின்ன பேசுறீங்க பின்ன. இந்த மாதிரி ஊரை எங்கேயாவது கேட்டிருக்கிறீங்களா மக்களே?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன் ஊரு.
என்ன ஊரு பேசுறீங்க பின்ன?
சொல்ல மாட்டேன்,
இந்த மாதிரி ஊர் எங்கேயாவது கேட்டிருக்கிறீங்களா நீங்க?
இருக்காதா பின்ன.
சொல்ல மாட்டேன் ஊரு.
இருக்காதா பின்ன?
சொல்ல மாட்டேன் ஊர்ல சிங்கினி மங்கினி மாரியாத்தான்னு ஒரு கோகம்.
சொல்லுடி. அப்பல இருந்து சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேங்கிற அந்த ஊர் என்ன சொல்லு?
சொல்ல மாட்டேன் ஊர் பேரே.
சொல்ல மாட்டேங்கிறத
உறவுகளே, நம்ம தொட்டியம் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம் சரிங்களா?
ஊரு பேரே அதுதான்.
வந்தோடனே ஏமா வீடியோ போஸ்ட் ஆகலன்னு கேட்குறீங்க. எல்லா வேலையுமே நம்மளாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது உறவுகளே. அங்கங்கே போக வேண்டியதாக இருக்குதுங்களா? அதனால தான் லைவ் மட்டும் சாயந்தரம் போட்டு விட்டேன். இப்போ காலைல இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா, குடிங்கம்மா, இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறைப்பட்டி. பாறைப்பட்டியில் ஒரு ஃபங்க்ஷனு. நம்ம ஊர்லேயும் திருவிழா சாயந்தரம் நடந்துட்டுருக்கு, தேர் தூக்குவாங்க. அது கூட அங்கே போயிட்டு வந்ததுக்காக கிளம்பிட்ட உறவுகளே. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு ஒரு நாளையில் நாங்கள் கோயம்புத்தூர் வந்துடுவோம். வந்த வந் வந்த உடனே நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ நிறைய பதிவிடுவோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏண்டி மாறாப்பு போடலையா?
பாரு, கிளிக் பண்ணுங்க மக்களே.
எவ்வளோ நேரம் பேசுனீங்க?
மெயினா பாருங்க, பாக்கி எல்லாத்துக்கும் காலையிலேயே சாயா வச்சிட்டு இருக்கிறான்.
வணக்கம்
இன்னைக்கு எத்தனை குடும்பம் பெரிய போகுதுன்னு எங்களுக்கே தெரியல.
வணக்கம் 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 வணக்கம்.